உலக ஒருமைப்பாட்டு உறவினரே, அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி கலைமன்றத்தின் ஊடாக அறுபதாவது மாத நற்சிந்தனையில் உங்களை யாம் சந்திப்பதில் உள்ளம் பூரிப்படைகின்றேன். அறுபதாவது சிந்தனையாக பொய்யாமொழி புலவருடைய ஒரு குரட்பாவை வைத்து இன்றைய மனிதர்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு செல்லுகின்றது என்ற வகையிலே பார்க்க இருக்கின்றோம். ஒட்டார் பின் செல்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுவது நன்று. ஒட்டார் பின் சென்று வாழ்தலின் ஒட்டார் பின் சென்று வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுவது நன்று. ஒட்டார் பின் சென்று வாழ்தலில் ஒட்டார் பின் சென்று வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுவது நன்று. அன்றைய பொய்யாமொழி புலவர் சொல்லிய இந்த திருக்குறள் என்றும் பொருந்தி இருக்கின்றது. பாருங்கள், ஒட்டார் பின் சென்று வாழ்தலின் அந்நிலையில் கெட்டான் எனப்படுவதே நன்று. எம்மை தூற்றுபவரை, எம்மை மதிக்காதவரை, எம்மை பேசுபவரை, எம்மை ஏசுபவரை, எமது கொள்கை கோட்பாடுகளை விளங்காதவர்களை பின்பற்றி வாழ்வதை விட அந்நிலையிலிருந்து அழிதலே சிறப்பானது என்பதைதான் இந்த குரட்பா வலியுறுத்துகிறது. நேரடியான கருத்து இவ்வாறு இருந்தாலும் மறைமுகமான வாழ்வியல் தத்துவத்தை உணர்த்துகின்றது. என்ன தத்துவம் என்றால், இன்றைய உலகத்திலே மனிதர்கள் வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, சந்திக்கு சந்தி, பாதைக்கு பாதை, குறுக்குக்கு குறுக்கு இருந்து என்ன விடயத்தை கதைக்கின்றார்கள்? எதிர்கால உலகத்தின் சந்ததி எங்கே போய்கொண்டிருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். இன்று உழைப்பு என்பது மங்கி ஒட்டார் பின் சென்று வாழ்கின்ற நிலை என்பது அதிகரித்திருக்கின்றது. சமூக விரோதமான சட்டவிரோதமான தொழில்கள் அதிகரித்திருக்கின்றது. போதைப்பொருள் பாவனுடைய சங்கமம் அதிகரித்திருக்கின்றது. இது எல்லாம் என்னத்தை காட்டுகிறது என்றால், உலகத்திலே இன்று ஒட்டார் பின் சென்று வாழ்தல் என்பது அதிகரித்திருக்கின்றது. அந்நிலையில் அந்நிலை ஏற்பட்டால் அன்றே இறத்தல் என்பது இறக்க வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவர் வலியுறுத்துகின்றார். ஆனால் இன்று அவ்வாறு இல்லை. உலகத்திலே மிகவும் கொடுமையானதும் கொடியதுமாக இருக்கின்றது என்று வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார்.
வறுமை. ஆனால் அதைவிட கொடியதும் கொடுமையுமாக இருக்கும் விடயம், எவராலும் ஈடு செய்ய முடியாத விடயமாம் ஒன்று திகழ்கின்றது, மரணம். உங்களுக்கு தெரியும், டைம் is gold என்று சொல்லுகின்றார்கள். அதாவது டைம், நேரம் வந்து தங்கமானது. அவ்வாறு சொல்வது என்பது மடத்தனமான வேலை. நேரம் உயிரானது. ஏனென்று சொன்னால் நேரமும் போனால் வராது, உயிரும் போனால் வராது. ஆகவே எவ்வாறு நேரத்தை தங்கத்தோடு ஒப்பிட்டு கூறுவது? அப்ப இவ்வாறான சிந்தனை என்பது புதிய வாசிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அந்த வகையில்தான் இந்த அறுபதாவது மாத சிந்தனையாக திருவள்ளுவருடைய பொய்யாமொழி புலவருடைய ஒட்டார் பின் சென்று வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுவது நன்று. அதாவது எங்களை தூற்றுவரிடம் பின்னால் சென்று நாம் பிச்சை கேட்டு அல்லது வாழ்கின்ற நிலையானது ஏற்படுமாயின் அந்நிலத்திலே, அந்நிலையிலேயே, அந்த இடத்திலேயே மரணித்து போவது என்பது சிறப்பு என்றது இந்த குரட்பாவினூடாக வலியுறுத்துகின்றது. குரட்பாடி வாழ்வோம், குரல்படி சிறப்போம். நன்றி.